வணக்கம் பிரகாஷ், இன்னைக்கு என்ன கேள்வியோட வந்திருக்கீங்க சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு கேள்விங்கய்யா.
சொல்லுங்கள்.
தனக்கு பிடிச்ச பொண்ணை இல்லை பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு எப்படி அஃபர்மேஷன் போடுறது?
ஓகே.
அப்புறம் love சக்ஸஸ் ஆகிறதுக்கு எப்படி அஃபர்மேஷன் போடுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இந்த கேள்வி கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். ஏன்னா நான் சொல்கிற அஃபர்மேஷனை போட்டால் நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் அவனை பிடிச்சி love பண்ணேன், ஆனால் இப்போ அவன் என்கிட்ட பேசுகிறதில்ல, பிளாக் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் எனக்கு அவர் தான் வாழ்க்கை துணையோட வேணும், அவர் தான் எனக்கு ஹஸ்பண்டாக வேணும், நான் என்ன சார் பண்ணுறது, நான் என்ன அஃபர்மேஷன் போட்டால் அது கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. இதே ஒரு காதலனாக இருந்தாலும் அதே தான் சொல்கிறீங்க, சார் என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க, பட் எனக்கு அவன் மேலே தான் ஞாபகமாக இருக்குது, நான் என்ன அஃபர்மேஷன் போட்டால் என் காதலி எனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா என்னால் 100% அசூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் சொல்கிற அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கும்.
என்னங்க மற்றதுக்கெல்லாம் அசூரன்ஸ் அடிச்சு அடித்து சொல்கிறீங்க, இதுக்கு வந்து பம்பிட்டு அசூரன்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
அதாவது 100% நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு காதலனாக இருக்கட்டும் காதலியாக இருக்கட்டும், என்ன நடந்தால் நலமாக இருக்கும்னு இந்த பிரபஞ்சம் நினைக்குதோ அது நடக்கும். அதாவது சொல்லுங்கள்,
யாருக்குங்க ஐயா நலமாக இருக்கிறது எப்படி?
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிளாக எடுத்துக்கலாம். ஒரு love பண்ணுறாங்க, அந்த ஆண் காதலன் ஃபோனை வந்து பிளாக் பண்ணிவிட்டு இனிமேல் என் கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டார்.
சரி.
அந்த பொண்ணு ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, இவங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ரிலேட்டிவ் கிட்ட பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசுகிறாங்க, எதுவுமே அவங்கள ரீச் பண்ண முடியல. அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்குன்னா, சார் எனக்கு வந்து ஏதோ பிரேக்கப் ஆயிடுச்சு சார், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு அவர் தான் வேணும், நான் என்ன அஃபர்மேஷன் செஞ்சால் அவர் எனக்கு கிடைப்பார், எனக்கு அவர் என்கிட்ட பேசணும், இல்லைன்னா நான் வந்து செத்து போயிடலான்ட்டு இருக்கேன், என்னால் எந்த செயலுமே வேலை செய்ய முடியல, ஆஃபீஸில் என்னோடய கான்சன்ட்ரேஷன் இல்லை, நான் என்ன செய்கிறது, இது இப்படியே போச்சுன்னா என்னை ஆஃபீஸ்லேருந்து டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க, இதுதான் சுச்சுவேஷன், எனக்கு அவர் வேணும், இதுக்கு நான் எந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணால் கிடைப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வைஸ் வர்ஸா, காதலனுக்கும் இதே தான், காதலிக்கும் இதே தான். ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு 2 கேள்வி கேட்டேன். சரிங்கம்மா, காதலன் வேண்டான்னு சொல்லிட்டான், உன்னோட பாய் ஃப்ரெண்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கான், வேண்டான்னு சொல்லிட்டு போனது யார்?
அவன் தான் காதலன்.
அப்படிங்கும் பொழுது நீங்கள் வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கா?
வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் வருத்தம் தாங்க வரும்.
இல்லை இல்லை, அதாவது வேண்டான்னு சொல்லிட்டு போட்டால் நீங்களே எனக்கு லைஃப்லேயே வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ஓகே.
அப்போ நீங்கள் ஏன் அவருக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க?
நியாயமாக வந்து தவறு தான். வெளியிலிருந்து இப்போ நம்ம சொல்லும்போது பார்த்தா அது வேஸ்ட் வேலை, வெட்டி வேலை அப்படிங்கிறது தான் தோணும்.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும் பாவம்.
அந்த வருத்தம் என்ன ஆகுது? அந்த வருத்தம் என்ன ஆகுது? அவங்களோட செயல்பாடுகளை கிடைக்கிது.
அவங்கள டோட்டலாகவே வாழ்க்கையிலேயே முடக்கி போட்டுரும்.
டோட்டலாக அந்த வேலையை செய்ய விட முடியல.
ம்
ஏன் அதே ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா அந்த வேலை அவங்க அதிலிருந்து வெளியில் வந்துட வேண்டியது தான், வருமானமும் பாதிக்கும்.
ம்
ஸோ இதுதான் சூழ்நிலை. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும். ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வருவோம்.
ம்
ஸோ அந்த காதலன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு டிசைட் பண்ணுறது நம்ம கையில் கிடையாது. பட் நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக இருக்கலாம்.
ம் ம் ஓகே, அதானே வேணும்.
ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக இருக்கலாம், உங்கள் வேலையை சிறப்பாக செயல்படுத்தலாம், உங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்கும்.
ம் ம்
ஸோ இந்த 100% அஃபர்மேஷன் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கும்னு சொன்னேன்.
ம்
ஒன்றா, அந்த விலகி போனவர் உங்களை நோக்கி வருவார், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்
இது ஒரு பாசிபிலிட்டிஸ்.
ம்
இது எப்போ நடக்கும்? நீங்கள் 100% அஃபர்மேஷன் போட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் அவரை தான் கணவராக வச்சிருக்கு அப்படின்னு சூழ்நிலை இருந்ததுன்னா, அவர் நல்லவராக இருந்தால் அது நடக்கும்.
ம்
இன்கேஸ் உங்கள் வாழ்க்கையில் அவர் வந்தால் நல்ல விதமாக இருக்காதுன்னு இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை அல்லது இந்த இறைவன் அதை நினச்சாருன்னா அவர் உங்களை விட்டு விலகி போவார்.
ம்
இந்த சூழ்நிலை நடக்கும். ஆனால் உங்கள் மனசு தெளிவாயிடும், உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். இதை விட இன்னும் சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, அது என்ன அஃபர்மேஷனுங்கய்யா சொல்லிவிடுங்க.
இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்கும்.
சரி, பரவாயில்ல,
நீங்கள் செயல்படுத்த ரெடின்னா அந்த அஃபர்மேஷன் நான் சொல்கிறேன்.
செயல்படுத்திடலாம், சொல்லுவீங்க.
அதாவது இறைவனர்களால்
ம்
நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான கணவர் சிறப்பாக இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு.
ம்
நான் சிறப்பாக செயல்படுத்துகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இதை நான் ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
இந்த சூழ்நிலையை இறைவன் நலமாக கொடுத்துருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி.
ம்
ஸோ இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா,
இல்லை, சொன்னாலே வந்து அந்த விட்டுட்டு போன பையன் தான் ஞாபகத்துக்கு வரும் அந்த பொண்ணுக்கு.
இல்லை நீங்கள் என்ன சொல்லணுன்னா, நீங்கள் பர்சனை வந்து இந்த பர்சன் வேணும்னு சொல்ல,
இல்லை சொல்லலை, இருந்தாலும் அப்படி தானே ஞாபகத்துக்கு வரும்.
இல்லை ஞாபகம் நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுங்களா?
ம்
இதை சொல்ல சொல்ல ஒன்று சொல்லலாம். இந்த இடத்துல கேள்வியாக இருக்கிறது.
ம்
ஏன்னா இதில் வந்து இன்னொரு பர்சனோட விஷயம், அவர் வருவாரா வரமாட்டாராங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
ம் ம்
ஸோ அந்த நேரத்தில் கேள்வி தியானம், இறைவனர்களால் அவர் பேரை சொல்லுங்கள், உங்கள் காதலன் பேர் சொல்லுங்கள். அவர் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நன்றி உணர்வோடு சொன்னீங்கன்னா, சொல்ல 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 உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா பக்குவம் அடைஞ்சிடும்.
ம்
என்னென்னா நீங்கள் இந்த டிசிஷனை இறைவன்கிட்ட நீங்கள் கொடுத்துட்றீங்க.
ம்
புரியுதுங்களா? உங்கள் காதலன் வந்து இறைவன்கிட்ட இதுக்கு பதிலை கொடுத்துட்றீங்க. ஸோ இந்த இறைவன் அந்த காதலன் தான் உங்களுக்கு வேணும்னா சிறப்பாக கொடுப்பாரு.
ம் ம்
இல்லை அதை விட சிறப்பான காதலனை உங்கள் லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுக்கும். இவ்வளோ தான் ஃபார்முலா.
ம் நல்லாவே புரியுதுங்கய்யா.
இப்போ புரியுதுங்களா? வேறு என்ன சந்தேகம்?
அந்த பையன்தான் வரணும்னு அஃபர்மேஷன் போட்டால் என்ன ஆகுங்க?
இல்லை, நிறைய இடத்துல நான் நிறைய சேனலில் நானே பார்த்துருக்கேன், இந்த பையன்தான் வேணும், இந்த நபர் தான் வேணும்னு சொல்லி அஃபர்மேஷன் பண்ணலாம், அற்புதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீஸ்லாம் வாங்குறாங்கங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. பட் 100% அதை நடக்க சான்ஸ் இல்லை.
எப்படிங்கய்யா சொல்கிறீங்க?
என்ன நடக்கும்னு தெரியாது.
ம்
அதாவது உங்களோட மனநிலையில் அந்த பர்சன் தான் வேணும்ன்ட்டு இறைவன் டிசைட் பண்ணியிருந்தால் அந்த பர்சனை உங்களுக்கு கொடுப்பார். நான் தான் ஆப்ஷன் 2 சொல்லிட்டேன்ல, கொடுத்தா அந்த நபர் வருவார், இல்லைன்னா அதை விட சிறந்த நபர் வருவாருங்கிற 2 ஆப்ஷன் இருக்கிறதுனால இந்த ரெண்டில் எது வேணால் நடக்கும். நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அதை.
சிறப்பாக சொல்லிட்டீங்கய்யா, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா இதனால் வாழ்க்கையே வந்து சில பேர்த்தோட வாழ்க்கையே வந்து மாறி போகலாம்.
ஓகே. ம்
ஸோ அதுக்காக வந்து ஒரு அற்புதமான சொல்யூஷனை கொடுத்துட்டீங்க.
ம்
இனிமேல் வந்து சரியாக செயல்படுத்துவாங்க. நன்றி.
நலமாக செயல்படுத்துங்க. 100% ரிசல்ட் சூப்பராக வரும் சார். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.